ஹாய் மொட்டை பரட்டை ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கூட சொல்லலாம். Because இன்றைக்கி நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth sir நடித்த கூலி படத்தோட F D F S review தான் பார்க்க போகிறோம். படத்தோட ரிவ்யூ உள்ள போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு முக்கியமான ஒன்று, நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நடிக்க ஆரம்பித்தார். இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது வருஷம் அவர் வந்து தொடர்ந்து ஹீரோவாகவே நடிச்சிட்டு இருக்காரு, சூப்பர் ஸ்டாராகவே இருந்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய செமினார் தான் பேசும்போது சொல்கிறது இதுதான். எப்பவுமே வந்து ஒருத்தவங்க நம்ம என்ன ஃபீல்டில் இருக்கோமோ அந்த ஃபீல்டில் எந்த அளவுக்கு டெடிகேஷனாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டாராகவே இருந்துட்டு இருப்போம். அதுக்கு உதாரணம் வந்து rajinikanth sir தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு சினிமா ஃபீல்டில் வந்து எழுபத்தஞ்சு வயசில் டான்ஸ் ஆடி சண்டை போட்டு சண்டை போகிற மாதிரி நடிகர்னு சொல்கிறேன். ஸோ அது எல்லாமே பண்ணுறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் கூட அந்த ஏஜ் டைமில் வந்த நிறைய ஹீரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்பா ரோல் அப்பா ரோலாக இல்லை தாத்தா ரோல்லாம் வச்சுட்டு இருக்காங்கன்றது நல்லாவே தெரியும். இருந்தாலும் ரஜினி சார் இன்னமும் ஹீரோவாக சூப்பர் ஸ்டாராக வலம் வராரு. ஸோ அவர் வந்து நிறைய நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எப்படி ஒருத்தர் வந்து தன்னோட ஃபிசிக்கலை பார்த்துக்கணும், தான் இருக்கக்கூடிய துறையில் டெடிகேஷனாக நடந்துக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக அவரை எடுத்துக்கலாம் அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன். சரி, ஓகே, படத்துக்குள்ளே போகலாம். COOLI F D F S review. இதில் வந்து ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு சொல்ல போனால் எனக்கு இந்த வேட்டையன் ஆடியோ லான்ச் அப்போ வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth sir பேசுறது தான் ஞாபகம் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா வேட்டையனுக்கு முன்னாடி கமிட் ஆன படம் கூலி. அப்போ வந்து ரஜினி சார் வந்து கேட்குறாராம் லோகேஷ் கிட்ட, லோகேஷ் இந்த மாதிரி அந்த படத்துக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பீங்களா, போயிட்டு பண்ணிட்டு முடிச்சுட்டு வரலாமா அப்படின்போது, சார் தாராளமாக போயிட்டு வாங்க சார் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் சார் சொன்னதாகவும் இந்த ரஜினி சாரே ஸ்டேஜில் சொன்னார். என்னென்னா அப்போ என்ன சொன்னார்னா, அப்போ அங்கே ஒன்றும் தயாராகலை, ஸ்டோரி எதுவும் ரெடி ஆகலை, அதெல்லாம் சார் நீங்கள் தைரியமாக தாராளமாக போயிட்டு வாங்க அப்படி நான் டைம் எடுத்துக்கிறேன்னாரு அப்படின்னு. அதை தான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வரையும் அந்த படத்தில் கதையே இல்லை, கதையே இல்லாமல் ஒரு படம் எடுத்து வச்சுருக்காங்கன்னா சொல்லலாம் எனக்கு கேட்டால். ஸோ அடுத்து வந்து ஸ்க்ரீன் ப்ளே ஸ்க்ரீன் ப்ளே வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு ரஜினி சார் வந்து இந்த ஐம்பது வருஷம் அவர் ஹீரோவாக நடித்த, வில்லனாக நடிச்சிருக்க எல்லா டைம்லேயும் ஒரு மாசான ரோல் பண்ணியிருப்பார் பார்த்தீங்களா. அது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணால் அப்படி இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து ஸ்க்ரீன் பிளேல இந்த படத்தை ஓட்டி போயிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா கதை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முக்கியமான டாபிக் தான் இருந்தாலும் சொல்லிடணும்ல உங்களுக்கு. ஒரு ஸ்மக்லிங் கேங்கு, வழக்கமாக லோகேஷ் கனகராஜ் சார் படம்னாலே இது வந்துடும். ஸோ ஒரு ஸ்மக்லிங் கேங் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தங்கம் வாட்சு இந்த மாதிரி எதை எதையோ ஸ்மக்லிங் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது உள்ள இப்போ நம்ம போக தேவையில்ல, ஏன்னா அது நிறைய ஸ்க்ரீன் பிளே வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தப்பு பண்ணுற நிறைய பேர் வந்து கொலை பண்ணுவாங்க. கொலை பண்ணிவிட்டு அவங்களெல்லாம் எங்கே மறைக்கிறதுன்னு தெரியாமல் மறைக்கிறதுக்கு ஒரு மிஷினை தேடுவாங்க, ஒரு டாபிக் தேடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யராஜ் சார் வந்து ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருப்பார். என்ன தெரியுங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம கார்பரேஷன் சுடுகாடுலாம் வந்து சாம்பலாக்குறாங்க பார்த்தீங்களா பாடியை, அந்த மிஷின் தான் அது. வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நாசால பெருசாக கண்டுபிடிச்ச ஒரு மிஷின் மாதிரியும், அதை ஆப்ரேட் பண்ண அவர் தான் வேணுன்ற மாதிரியும், அதுக்கு இவங்கெல்லாம் வந்து வாண்டடாக அதை ஒரு பிடிச்சி மிரட்டி இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பண்ண வைப்பாங்க. நல்லா புரியுதுங்களா? அது இப்போ ஏன் அதை பற்றி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம சத்யராஜ் சார் இறந்துடுறாரு. அதை யார் வந்து சாவடிச்சாங்க, அவர் நான் பழி வாங்கணும் அப்படின்றது தான் வந்து நம்ம ரஜினிகாந்த் சார் கிளம்பி வர கதை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, பார்த்துங்க. ஸோ ஸ்க்ரீன் பிளே அதை பேஸ் பண்ணி மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அந்த விண்வெளியில் சூரிய குடும்பம் இருக்கும் பார்த்தீங்களா, சூரியனை சுற்றி மொத்த கிரகமும் சுத்தன்ற மாதிரி நம்ம ரஜினி சார் அவரோட ஒரு ஹப்பாக எடுத்துக்கிட்டு அவரை பேஸ் பண்ணியே கதை சுற்றுது, ஸ்க்ரீன் பிளே சுற்றுது. எல்லா ஆர்டிஸ்ட்டும் அவரை பேஸ் பண்ணி சுற்றுறாங்க. அவரோட ஸ்டைலு மாசம் வச்சு மூணு மணி நேரம் ஓட்டிடலான்னு முடிவு பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வின்டேஜ் ரஜினி சார் அவரோட வாய்ஸு, வின்டேஜ் சத்யராஜ் சார் அவரோட வாய்ஸ் அப்படியே வந்து காட்டுறாங்க நமக்கு. அதாவது பழைய எயிட்டிஸ் படத்தெல்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஃபீல் அப்படியே கொண்டு வந்தாங்க. அது நல்லா இருந்தது. அப்புறம் மியூசிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிருத் சார் வந்து பிஜிஎம் பேக்ரவுண்ட் வந்து வழக்கமாகவே தெரியும், அதில் ஒரு கிங்கு அவர் இது பண்ணிடுறாங்க. பட் பாட்டெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்ச பாட்டு தானே, பெருசாக நான் என்ன நினச்சேன்னா ஆடியோ லான்ச்சிலேருந்து கேட்க கேட்டால் ஒர்க் அவுட் ஆகல, அட்லீஸ்ட் படம் பார்க்கும்போதாவது பாட்டு வந்து சிங்க் ஆகி நல்லா ரீச் ஆகுமான்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த டிரெக்டாக அந்த அந்த நான் அந்த ஃபஸ்ட்டு பாட்டு அது, அதை தாண்டி எந்த பாட்டும் வந்து மனசில் நிற்கலை அப்படி தான் சொல்ல முடியும். டான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சாருக்கு ஏற்ற மாதிரியே வந்து டான்ஸிங் கொடுத்துருக்குறாங்க தான் சொல்லலாம். அப்புறம் வேறு என்னங்க, ஆக்ஷன் அன்பறிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, ரஜினி சாருக்கு ஏற்ற மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஃபைட்டர்ஸ்லாம் பறக்க விட்ருக்காங்க, அதான் சொல்ல முடியும். தேட்டரில் எப்படி இருக்குது ஓப்பனிங் அந்த ரெஸ்பான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து வேறு லெவல் வைப்ரேஷனு. பதினாறு வயசா பதினஞ்சு வயசான்னு தெரியல, சின்ன பசங்கள்லேருந்து அறுபது வயசா எழுபது எண்பது வயசா தெரியல, பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து நின்று விசில் அடித்து ஒரே ஆர்ப்பாட்டம். ஸ்க்ரீன் முன்னாடி போய் அந்த பேப்பர் சட்டெல்லாம் கழட்டி தூக்கி போடுறாங்க ஸ்க்ரீன் கிட்ட, தலைவா அப்படின்னு கத்துறாங்க. ஸோ அது ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் தான். கிட்டத்தட்ட வந்து நான் பார்த்த தேட்டரில் வந்து அறுநூத்தம்பது சீட்டிங் கெப்பாசிட்டி, அந்த அறுநூத்தம்பது பேருமே அட் அ டைமில் எழுந்தின்னு தான் கத்துறாங்க. ஸோ அவங்களாம் மறைச்சிருந்தாலும் நம்மளும் எழுந்திக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு வரலான்னு பார்த்ததுக்கு முன்னாடி நடிப்புகள் சொல்லிடலாம். நடிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் அவரோட ஸ்டைலில் பட்டை கிளப்பிடுறாரு. ஸோ அதில் மாற்று கருத்து இல்லை, அது அது ஒன்றே போதும் தான் சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல நம்ம நாகார்ஜுனா சார், அவரை சொல்கிறதுக்கு முன்னாடி ஷாகிர் சொல்லிடலாம். Because Shakir பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸில் அந்த பள்ளத்தில் இறங்கி ஒருத்தர் தூக்கிட்டு வருவார் பார்த்தீங்களா, அவர் தான்.
செம்மையாக பிச்சு உதறிருக்காத சொல்லலாம். செம்மையாக பட்டை கிளப்பியிருக்காரு. அவர் வந்து ஒரு வில்லன் ரோல் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. செம்ம ஆக்டிங் பண்ணியிருக்காரு. ஆனால் சொல்கிறேன், நாகார்ஜுனா சார் முன்னாடி இவரு இவரை சொல்லலாம், அந்த அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு சொல்கிறேன். தென் நாகார்ஜுனா சார் உங்களுக்கு தெரியும், அவரு தெலுங்குல சூப்பர் ஸ்டாரு. அவரும் பார்த்தீங்கன்னா அவரோட ரோலை வந்து பிச்சு உதறிக்கார், நல்லாவே வந்து பண்ணியிருக்காரு தான் சொல்லலாம். இவருக்கு அடுத்து upendra sir சின்ன பாட்டு தான் வர்றாரு. அவர் பெருசாக டைலாக்கோ பர்ஃபார்மன்ஸ்லாம் கிடையாது, ஃபைட் சீன் வந்துட்டு போகிற சின்ன பாட்டு. அவர் அவரோட ரோலை கரெக்டாக பண்ணிடுறாரு தான் சொல்ல முடியும். சத்யராஜ் சார் வந்து தான் பாவம், இதில் ஏன் வந்தார் எதுக்கு வந்தார் தெரில, துண்டு துண்டா துண்டு துண்டாக வந்துட்டு போகிறாரு, பேசிட்டு போகிறாரு. அவர் என்ன சொல்ல வராரு, எதனால் வந்து ரஜினி சார் அவரும் வந்து ஒரு கொஞ்ச நாளாக பேசாமல் இருக்காங்க, சத்யராஜ் சார் சத்யராஜ் சார் வீட்டிலேருந்து ஏன் பேசாமல் இருக்காங்களா, அதெல்லாம் குழப்பமா இருக்கும். நீங்கள் படம் பாருங்க, உங்களுக்கும் புரியுதா புரிஞ்சாரு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இதெல்லாம் விடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா அமீர் கான் சார் அவருக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு பெருசாக ரோலெக்ஸ் மாதிரி ஒரு ரோல் கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஏதாவது ஒரு பக்காவான ரோலில் வந்திருப்பாரோன்னு நினச்சா கிட்டத்தட்ட அப்படி தான் இறக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு கடைசியில் இந்த பாய்ஸ் பத்தில் காமெடியாக இருப்பாங்க பார்த்தீங்களா, பாய்ஸ் ஒரு அஞ்சு பேர் அந்த மாதிரி பண்ணி விட்டாங்க. தான் என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், நீங்கள் படம் பார்த்துட்டு வேறு எப்படி பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். சரி, இது எல்லாமே எல்லாரோட ஆக்டிங். ஏன்னா அமீர் கான் சார் அவர் பெரிய ஒரு ஆக்டர், உங்களுக்கு தெரியும். அவர்லாம் வந்து ஒரு படம்லாம் ரெண்டாயிரம் கோடி கிராஸ் பண்ண படங்கள். அதனால் வந்து அவருக்கு இப்படி ஒரு நடிப்பாக இந்த மாதிரி சின்ன ஒரு ரோலில் கொடுத்து இப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்றது வந்து அவங்க ரசிகர் ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது உங்களுடைய விருப்பம். அடுத்து நெகட்டிவ்ஸ் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். நெகட்டிவ்ஸ் இருக்கான்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இருக்குது. படமே வந்து நிறைய நெகட்டிவ்ல தான் ஓடுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரியே வந்து பெரிய நெகட்டிவ் தான். அதாவது ஒரு மெஷின், இதான் சொன்ன பாருங்களேன், கார்பரேஷன் சுடுகாட்டில் அந்த பர்ன் பண்ணுறதுக்கு மெஷின், அதை வந்து ரொம்ப பெரிய சயின்டிஸ்ட் கண்டுபிடிப்பு மாதிரியும் அதை எடுத்துகிட்டு போய் ஒரு காப்பி ரேட் கேட்பார் கவர்மெண்ட்டில், அதெல்லாம் போங்க அப்படின்றாங்க. சரி, அதோட முடிஞ்சது இல்லாமல் ஒரு பெரிய ஸ்மக்லிங் என்ன சொல்கிறது குரூப்பு, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஈஸியாக கிடைக்கும். அதாவது எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி இந்த மாதிரி மிஷினில் அது எப்படி வேணாலும் பண்ணலாம். ஒரு டெட் பாடியை மறைக்கணும், ஸ்மக்லிங் அங்கே சொல்லியாக கொடுக்கணும். அதுக்காக வந்து இந்த மிஷினு தான் வேணும், இந்த மீசக்கார மாமா தான் வேணுன்ற மாதிரி இவரு தான் அதுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வேணும். அது அது ஒரு சுவிட்சு போட்டு ஆஃப் பண்ணுறது, அது அந்த படத்துலேயே இன்னொரு லேடியும் ஒருத்தவங்க சுவிட்ச் போட்டு ஆஃப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதுக்கு பண்ணுறதுக்கு இவங்கள தான் அப்படின்னு டார்கெட் பண்ணி பிரச்சனை பண்ணி அந்த கேங்கே பிரச்சனையில் மாட்டுது. அது கேட்டால் அதான் சொல்லுவேன் நான். அதுவே ஒரு பெரிய தவறாக எடுத்துகிட்டு போயிட்டார் தான் நம்ம லோகி சாரை சொல்லி ஆகணும். இதுக்கு அடுத்து பெருசாக ஒன்று என்னன்னா, அந்த படத்தில் ஹீரோயின் அப்படின்னு கிடையாது. ஜென்ரலாக வந்து ரஜினி சாருக்கு வந்து இந்த ஸ்டேஜெல்லாம் ஹீரோயின் இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் ஸ்ருதிஹாசன் மேடம் வராங்க, அவங்க ஏன் வராங்க எதுக்கு வராங்கன்னே தெரியல. ரொம்ப சும்மா மூணு படத்தில் வர மாதிரி அதுக்குன்னு ஒரு எந்த ஒரு ஆக்டிவான ஒரு செக்மெண்ட்டும் அவங்க பண்ணுறது இல்லை அப்படி தான் சொல்ல முடியும். ஒரு இடத்துல வந்து வில்ல அடிக்க வராங்கன்னா கூட ஓடாம அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. சரியா, அது ஏன்னு தெரியல. அப்பா ஒரு லொல்லு சபை மாறணுமா ஆமா ஓடி எல்லாரும் கைப்பிடிச்சி தான் அப்புறம் ஓடுவாங்க. அது ஒரு ஒன்றுமே புரியல. வெளில வந்து அடிக்க வரான் தாக்க வரான் அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க, நம்மளா இருந்தாலும் சொல்லி ஓடதான் செய்வாங்க. ஆனால் இன்னும் பார்த்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் படம் பார்க்கும்போது உங்களுக்கே கொஷினாக இருக்கும். இதில் வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சகீர் வில்லன் அவர் வந்து ஒரு ஸ்டேஜில் ஒரு ஒரு பயங்கரமான எப்படி சொல்கிறது கொடூரமான ஒரு வில்லன் மாதிரி ரோட்டில் வந்து சேஸ் பண்ணி எல்லாருமே அடிப்பார். எல்லாருமே எல்லாரையும் கிடையாது, ஸ்ருதிஹாசனையும் அவங்க கூட இருக்கக்கூடிய மாறன் இந்த மாதிரி ஒரு மூணு பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீனை வந்து கிட்டத்தட்ட லோகேஷ் கனகராஜ் சார் டைரக்ட் பண்ணாரா இல்லை வந்து நம்ம முருகதாஸ் சார் டைரக்ட் பண்ணாரா தெரியல. ஏன்னா ஸ்பைடரில் தான் அந்த மாதிரி ஒரு சீன் வந்தது. இவர் எஸ் ஜே சூர்யா சார் வந்து எவ்வளோ தான் அடிபட்டாலும் அவர் போய் அப்படியே நூறு இல்லை இரநூறு பேர் முந்நூறு பேர் கூட அடிச்சுட்டே போவார். டெர்மினேட்டர் பார்த்த சீன் மாதிரி. பக்கத்தில் ஒருத்தருக்கு நண்பர் சொல்கிறார், நம்ம அது டெர்மினேட்டர் மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரே ஒருத்தர் தான், அவரை வந்து ஒரு ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லாருமே தாக்குவாங்க. ஆனால் அவர் எல்லாருமே தா தாக்கிட்டு ஈஸியாக அவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு அதை பண்ணுவார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னத்த லோகேஷ் சார் அப்படின்ற மாதிரி ஆகிடும். சரிங்களா? அதாவது இதில் இன்னொரு கொடுமை வேறு, ட்விஸ்ட் வைக்கிறான்ற பேரில் நெகட்டிவ் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு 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 அஞ்சாயிரம் கோடி சொத்து அதிபர் ஒரே ஒரு பையன், அந்த பையனை வந்து லவ் பண்ணுற மாதிரி நீ நடிச்சேன்னா நமக்கு ஒரு ஐம்பது கோடி வரும், அதை எடுத்துன்னு தலைமறைவாக ஓடிடலாம் ரிஸ்க் எடுத்து அப்படின்னு ஒருத்தவங்களாம் இது பண்ணுறாரு. அந்த லேடி வந்து அந்த அந்த பையனை லவ் பண்ணுறாங்க, அந்த பையனும் அந்த லவ் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நான் கேட்குறேன், அஞ்சாயிரம் கோடி சொத்துக்காரன் லவ் பண்ணி அவன் அக்செப்ட் பண்ணிக்கிறான், அப்புறம் எதுக்கு அவனை வந்து அவனை கொன்னுட்டு வெறும் ஐம்பது கோடி எடுத்துட்டு இவங்க ரிஸ்க்காக ஓடுறது? அது எனக்கு ஒன்றுமே புரியல. அட போடா, எனக்கு அஞ்சாயிரம் கோடி சொத்துக்காரன் கஷ்டம், நீ ஏன்டா இருந்தாலும் மாறுவாங்க, எனக்கு அதெல்லாம் புரியல. அது எப்படி கான்செப்டில் எடுத்துருக்காருன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி நிறையா இது படம் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, இந்த சீன் எதுக்கு வருது, ஏன் வருது. ரஜினி சார் ஒரு பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் எதுக்கு அதை பண்ணார், அவரே நின்று எதிர்ப்பு யோசிப்பார், நம்ம ஏன் அதை பண்ணோம், நம்ம நண்பனை கொண்டோட பழிவாக தானே வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். வா விடுங்க, அப்படியே தலை சுற்றிடும். அதெல்லாம் ரொம்ப நம்மளே யோசிச்சா எது முடியும். கதையை பார்த்து கண்டிப்பாக இந்த படம் ஓடாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கு தான் வந்து அஞ்சு லாங்குவேஜ்லேயும் அஞ்சு ஸ்டார் ஆக்டரை போட்டிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ நம்ம சூப்பர் ஸ்டார் அவருடைய பர்ஃபார்மன்ஸுக்காகவும் அவருடைய ஸ்டைல் மாஸ், ஏன்னா அதான் சொன்ன பார்த்தீங்களா எயிட்டிஸ் பீரியடில் அந்த இதெல்லாம் கூட மென்ஷன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதனால் அந்த டிஏஜிலாம் பார்த்தீங்கன்னா அவரோட வாய்ஸ் மொதல் கொண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எயிட்டிஸ் பீரியடில் எப்படி பேசுவார் அந்த மாதிரி. ஸோ அதெல்லாமே பாராட்டக்கூடிய விஷயந்தான். அந்த ஒரு விஷயத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் சார்பாக ஒன் டைம் இதை பார்க்கலாம். படம் பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணீங்க, ரெண்டாவது டைம் பார்க்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்றத. மற்றபடி ஒன் டைம் பார்த்ததுக்கு வேஸ்ட்டுன்ற மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. அவ்வளோதான் என்னுடைய நம்ம சேனலுடைய ஒப்பீனியன். மீண்டும் ஒரு நல்ல படத்தோட மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.